இத்தாலியின் தலைநகர் ரோம். உலகில் அழகு என்ற சொல்லுக்கு ரோம் நகரை எடுத்துக்காட்டாக கூறலாம். எல்லா சாலைகளும் ரோமை நோக்கியே. இறப்பதற்கு முன் ரோமை பார்க்க வேண்டும் என்னும் வாக்கியங்கள் இதன் சிறப்புக்கு உதாரணங்களாக கூறலாம். ஐரோப்பாவில் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் ரோம் கலாச்சாரமே வழிகாட்டி. இதுவே இத்தாலியின் மக்கள் தொகை மிக்க நகரமாகவும் விளங்குகிறது. டைபர் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கும் இந்த நகரின் வரலாறு 2500 ஆண்டுகளுக்கும் முந்தையதாக உள்ளது. பழங்கதைகளின்படி கிமு 753 ரோம் நிறுவப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதை அடிப்படையாக கொண்டு ஓநாய் பாலூட்டும் இரட்டையர் சிலை ரோம் நகரில் காண கிடைக்கிறது. ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முன் ட்ராய் நகரம் தீப்பிடித்து எரிந்தபோது அங்கிருந்து ஓடி வந்த மன்னன் விதியம் என்கிற ஆற்றின் கரையிலிருந்த வேறொரு மன்னனிடம் தஞ்சமடைந்தான் என்றும், பிறகு அம்மன்னனின் மகளையே மணம் செய்து கொண்டான் என்றும் அந்த பழங்கதை பேசுகிறது. அந்த வம்சாவளியில் வந்த ரியா சில்வியா என்கிற பெண் இரட்டை ஆண் குழந்தைகளை பெற்றாள். ஆனால் அந்த நேரத்தில் அவளின் மாமன் அந்த நகரத்தை கைப்பற்றியதால் தன் குழந்தைகளை காக்க ஒரு கூடையில் அவர்களை வைத்து டைபர் ஆற்றில் விட்டுவிட்டாள். ஆற்றில் சென்ற குழந்தைகளை ஓநாய் ஒன்று இழுத்து வந்து தன் பாலை சொரிந்து அவர்களை காத்தது. ஓநாயிடமிருந்த குழந்தைகளை அவ்வழியாக சென்ற மாடு மேய்ப்பவன் காப்பாற்றி வளர்த்து வந்தான். அவர்களே ரோமுலஸ் மற்றும் ரீமஸ். இதன் அடையாளமாகத்தான் ஓநாய் பாலூட்டும் இரட்டையர் சிலை ரோமானியா முழுவதும் இடம்பெற்றிருக்கிறது. பண்டைய ரோமானியர்கள் சண்டையை ஒரு திருவிழா போல் கொண்டாடுவார்கள். அதற்காக கட்டப்பட்டதே கொலோசியம். இங்கு சண்டையிடும் வீரர்களை கிளாடியேட்டர் என்று அழைக்கிறார்கள். கிளாடி என்றால் கத்தி என்று பொருள். கிபி 1ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இதன் உயரம் 150 அடி. மொத்தம் 4 கேலரிகளை உள்ளடக்கி இருக்கிறது.
ஒரே சமயத்தில் இங்கு 8000 பேர் அமர்ந்து வீரர்களின் சண்டைகளை பார்க்க முடியும். இந்த அமைப்பை மையமாக வைத்து பல திரைப்பட காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. சிங்கம் உள்ளிட்ட விலங்குகளோடு அடிமைகளை மோத விடுவது போன்ற காட்சிகளும் இடம் பிடித்திருக்கின்றன. பண்டைய ரோமில் இதுபோன்ற வழக்கங்கள் இருந்ததாகவும் தெரிகிறது. ஜூலியஸ் சீசர் முதல் சர்வாதிகாரி முசோலினி வரை ஏராளமான ஆட்சியாளர்களை இத்தாலி பார்த்திருக்கிறது. இவர்கள் உலக அளவில் பெரிதும் பேசப்படும் ஆட்சியாளர்கள். இவர்களை பற்றி நாம் பேச முனைந்தால் மிக நீண்ட நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கின்றன. அரசியல் படுகொலைக்கு பஞ்சமில்லாத நாடாகவும் இத்தாலி பண்டைய காலத்திலிருந்தே இருந்திருக்கிறது என்பதற்கான பல சம்பவங்கள் ஆதாரங்களாக கூறப்படுகின்றன. ரோம் நகரம் எரியும் போது நீரோ மன்னன் புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்தார் என்கிற சொல்லாடல் பிரபலமானது. கிபி 1ஆம் நூற்றாண்டில் ரோமானிய பேரரசை ஆண்ட நீரோ மன்னனே ரோமுக்கு தீ வைத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த நீரோ மன்னனும் இத்தாலிய வரலாற்றில், குறிப்பாக ரோமானிய வரலாற்றில் இன்றைக்கும் பேசப்படக்கூடிய பல சர்ச்சைகளை விட்டுச் சென்றிருக்கிறார். நீரோ ஆட்சியை பிடித்தபோது அவரது தாயார் ஆக்ரிபினோ அவரது நெருங்கிய ஆலோசகராக இருந்தார். ரோமானிய நாணயங்களில் கூட நீரோவின் படங்கள் அச்சிடப்பட்டன. ஆனால் ஆட்சிக்கு வந்து சுமார் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அதிக அதிகாரம் மற்றும் சுதந்திரம் வேண்டி நீரோ தனது தாயையே கொலை செய்ததாக கூறப்படுகிறது. கிபி 64 ரோமாபுரி எரிந்து சாம்பலானது. நீரோ மன்னனால் தான் தீ வைக்கப்பட்டதாக வதந்தி பரவியதுடன் ரோம் எரியும் போது நீரோ புல்லாங்குழல் வாசித்ததாகவும் கூறப்படுகிறது. இதை ஃபிடில் இசைக்கருவி என்பதாகவும் கூறுவார்கள். கிபி 7ஆம் நூற்றாண்டில்தான் புல்லாங்குழல் கண்டுபிடிக்கப்பட்டது என்றும் நீரோவின் காலத்தில் ஃபிடில் இசைக்கருவியே இல்லை என்றும் சில ஆய்வாளர்கள் வாதிடுகிறார்கள். நீரோ லாயர் என்ற இசைக்கருவியை வாசித்ததாகவும் மற்றொரு தகவல் கிடைக்கிறது. இந்த தீ விபத்துக்கு பிறகு நீரோ ஒரு பெரிய அரண்மனையை கட்டினார். இதில் ஆடம்பரமான தளவாடங்கள் மற்றும் அறைக்கு வாசனை சேர்க்க சுவர்களுக்குள் வாசனை திரவிய குழாய்கள் பொருத்தப்பட்டிருக்கும் கோல்டன் ரூம் இருந்ததாக கூறப்படுகிறது.
இந்த அரண்மனையை நிர்மாணிப்பதற்காக ஒரு பெரிய அளவிலான பொருள் செலவிடப்பட்டது. ஆனால் அது கட்டி முடிக்கப்படாமலே இருக்கிறது. இப்படி ரோமைச் சுற்றி பல சுவாரஸ்யங்கள் உலா வருகின்றன. அதே நேரம் ரோம் கலாச்சாரம் பல நூற்றாண்டுகள் நீடித்தது.